சற்றுமுன் சேற்றை வாரி இறைந்த சந்திரபாபு நாயுடு கனவு அனைத்தும் போச்சு, செம்ம அதிரடி. சந்திரபாபு நாயுடு போட்ட ஒரு ட்வீட் இலவு காத்த கிளியாக காத்திருந்த காங்கிரஸ் கட்சிக்கும் அதன் கூட்டணிகளுக்கும் பெரும் இடியாக விழுந்திருக்கிறது. ஐயோ, இந்த முறையும் நடக்காதா என கதறத் தொடங்கி இருக்கின்றனர் காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனியாக 239 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. பெரும்பான்மைக்கு 272 இடங்கள் தேவைப்படும் நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் இதர கூட்டணி கட்சிகள் இணைந்து 293 இடங்களை பிடித்திருந்தன. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சந்திரபாபு நாயுடு மற்றும் nithiskumar இருவரிடமும் காங்கிரஸ் கட்சி பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் சந்திரபாபு எந்த வார்த்தையும் கூறாமல் ஜெகன்மோகன் ரெட்டி என்னை சிறையில் தள்ளிய போது எந்த கட்சியும் ஆதரவு தெரிவிக்கவில்லை, பாஜக மட்டுமே நான் சிறையிலிருந்து வெளிவர உதவியது, எனது மகன் அமித்ஷாவை சந்தித்த பின்புதான் மாற்றம் நடந்தது, பாஜக வாக்குகள் ஜனசேனா வாக்குகள் இயல்பாக எங்கள் கூட்டணிக்கு விழுந்திருக்கிறது, ஆந்திர மக்களும் எங்கள் கூட்டணிக்குத்தான் வாக்குகள் வழங்கியிருக்கிறார்கள், எனவே எந்த நிபந்தனையும் இல்லாமல் எனது ஆதரவு மோடிக்குத்தான் என தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார் தன்னை தொடர்பு கொண்ட காங்கிரஸ் தரப்பிடம். அதோடு நில்லாமல் பிரதமர் மோடி சந்திரபாபுவிற்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்து தெரிவிக்க மறுகணமே பிரதமர் மோடிக்கு சந்திரபாபு வாழ்த்து தெரிவித்தார். அதில், நன்றி நரேந்திர மோடிஜி, ஆந்திர பிரதேச மக்களின் சார்பாக நான் உங்களுக்கு மக்களவை மற்றும் ஆந்திர பிரதேச சட்டசபை தேர்தல்களில் NDA வெற்றியை வாழ்த்துகிறேன். நமது ஆந்திர பிரதேச மக்கள் நம்மை கணிசமான வாக்குகளை வழங்கி ஆசீர்வதித்துள்ளனர். இந்த வாக்குகள் நமது கூட்டணியின் மீது அவர்களின் நம்பிக்கையின் பிரதிபலிப்பாகும் மற்றும் மாநிலத்தின் மீதான நமது பார்வையின் பிரதிபலிப்பாகும். நமது மக்களுடன் சேர்ந்து ஆந்திர பிரதேசத்தை மீண்டும் உருவாக்கி அதன் மாட்சிமையை மீட்டெடுப்போம் என்று தெரிவித்தார். அதோடு நில்லாமல் ஆந்திராவின் வெற்றிக்கு பாஜக ஜனசேனா கூட்டணிதான் காரணம் எனவும் அழுத்தமாக நீண்ட பதிவில் குறிப்பிட்டுள்ளார் நாயுடு. இதன் மூலம் எப்படியாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாயுடுவை பிரிக்கலாம் என காத்திருந்த காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு பலத்த சேதம் உண்டாக்கியிருக்கிறது. அதோடு நில்லாமல் நீண்ட பதிவில் ஆந்திரா வெற்றிக்கு எங்கள் கூட்டணியே காரணம் என அழுத்தி கூறியதன் மூலம் காங்கிரஸ் கனவில் சேற்றை வாரி இறைத்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.